ஆஹ் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில நாலு மாடு செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம்ங்கிற ஏரியால இருந்து வந்து நாலு மாடுகள் வாங்கியிருக்காங்க. ஆஹ் இந்த சட்டையில சேர்ற இந்த கண்ணு மாடு ஒண்ணு சீம்பால் தான் கறந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா கண்ணு நல்லா அருமையான கருப்புல சேர்ற சட்டை கண்ணு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் இந்த ஒரு மாடு பிளஸ் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஜெர்சி அண்ணா செவல சட்டை, செவல சட்டையில சேர்ற அருமையான ஜெர்சி. ஆஹ் இது ஒண்ணு வாங்கியிருக்காங்க. இது நிறமா செனைங்களா? நிறமா சென மாடு. இன்னும் மடி எல்லாமே இறங்கும். பத்து நாள்ல கண்ணு ஈனேறின்னு இருக்காங்க. ஆஹ் நல்லா மொட்டை மாடு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு, நெட்டு நீளமா. அது போக இது இந்த கண்ணு வந்து இன்னைக்கு தான் போட்டிருக்க மாட்டிருக்கு. இன்னைக்கு காலையில போட்ட இந்த கண்ணு மாடு கருப்பு சட்டையில சேர்றது பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா அந்த செவல சட்டை கொம்போடு இருக்கிறது அதுவும் கண்ணு மாடு தான். இந்த மாடு மொத்தமா நாலு மாடு எடுத்திருக்காங்க. ஒவ்வொன்றும் பத்தி டீட்டெயில் கேட்டலாம். அப்படியே அவங்க கிட்ட ஒரு சின்ன பேட்டியும் கேட்டுருவோம். என்ன விலைக்கு வாங்கினாங்க, ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுத்தாரு, என்ன ஏதுன்னு.
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ நாங்கள் நாங்கள் செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்துலேருந்து வரோம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க. ம்
ஈசிஆர் பக்கம்.
ம்
ஈசிஆர் பக்கம் மணம கிராமம்,
ஈசிஆர் குன்னத்தூர். குன்னத்தூர்.
சரிங்க.
அங்கேருந்து வரோம்.
சரி ஓகேண்ணா. இன்னும் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் மூணு பேர் வந்திருக்கோம்.
மூணு பேர். உங்க பேருங்க?
என் பேர் பழனி.
பழனி. அவர் பேருங்க?
என் பேர் வெற்றிவேல்.
அவர் பேர்
வெற்றிவேல். அவர் பேரு?
அவர் பேர் விஜி.
விஜய்.
விஜயன்,
விஜயன்.
விஜயன். ஓ விஜயன், வெற்றி அப்படின்னே சொல்லலாம்.
குன்றத்தூர். ஆ குன்றத்தூர் அவர்.
குன்னத்தூர். குன்னத்தூர்.
குன்னத்தூருங்களா?
அவர்
ஆமா.
எங்க அங்க செங்கல்பட்டு கிட்ட
ஈசி
அங்கேயே பக்கம்
இருக்கிற?
ஈசிஆர்லயே ஈசிஆர்லயே.
பக்கம் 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 எல்லாமே ஈஸியாக.
சரி சரிங்க. இங்க ஒரு குன்னத்தூர் இருக்கு பக்கத்துலயே,
ஆ
ஆ இது மகாபலிபுரம் கல்பாக்கம் சென்டர் ஈசிஆர்ல இருக்கு குன்னத்தூர்.
அதனாலதான் கேட்டேன். சரி ஓகேண்ணா. சரிண்ணா, இப்போ வந்து கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கீங்க செங்கல்பட்டுல இருந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க.
இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கோம். ஆமாம், சந்தை பா பார்க்க ரொம்ப இதுவாக இருக்குது.
சந்தை எப்படி இருக்குங்க? சந்தையை பத்தி ஒரு சின்ன கணக்கு சொல்ல முடியுமா?
நல்ல இதுவாகவும் கிடைக்குது மாடு.
ம்
நல்ல சீப்பான விலையிலையும் கிடச்சிருக்கு எங்களுக்கு.
சரிங்க.
திருப்தியான இதுவாக இருக்குது.
சரி ஓகேங்க. மணிகண்டன் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்களா இல்ல
இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் அறிமுகமாகி வந்திருக்கோம் வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க? இப்படி போன் பண்ணி கேட்கும்போது ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாரு?
ஆ நல்லா நல்லா கொடுக்காரு.
ஆ
மரியாதை உள்ள மனுஷன். கரெக்டாக வியாபாரத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாரு.
நடந்துக்கிறாரு.
ஆமாம்.
ஆ நீங்க எதிர்பார்த்த வேலையில வந்து மாடுகள் முடிச்சு கொடுத்துருக்கிறாரா?
ஆ பிடிச்சி கொடுக்குறாரு.
ஆ முடி கம்மியாகவே இருக்கு.
கம்மியாவே புடிச்சு கொடுத்துருக்கிறாரு.
ஆமா, நாங்க இப்போ வந்து எங்ககிட்ட நிறைய பேர் உறுப்பினர், நாங்க பால் சொசைட்டி வச்சிருக்கோம்.
சரிங்க.
உறுப்பினர்கள் லோன் வாங்கி கொடுப்போம் இப்போ.
ஓ லோனுக்கு லோனுக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ ஆமா, லோன் வாங்கி கொடுப்போம். அப்போ நான் கண்டினியூ மாடு எடுத்து வருவோம்,
மா கன்னியூவா வருவீங்க.
அடிக்கடிக்கு வருவோம் இதுக்கு மேலே.
அடிக்கடிக்கு வருவோம்.
சரி ஓகே, ரெகுலரா வாங்க.
ஆமா.
ஆமாம்.
ஆ, சரி நீங்க வாங்கின மாடுகளை பத்தி டீட்டெயில் பார்த்துடலாங்களா?
ஆ
ஃபர்ஸ்ட் இந்த மாட்டுல இருந்து போயிடலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஆ, ஜெர்சியில சேர்ற அருமையான கண்ணு மாடு.
இருஜாதி கிராஸ், இருஜாதி கிராஸ் இது.
ஆஹ் இது வந்து என் ஜெர்சி கிராஸுங்க, இருஜாதி.
ஆமாம், இருஜாதி கிராஸ்,
ஆ அது அந்த சைடு வந்து இருசாலி மாடும்பாங்க.
நாட்டு கிராஸ்.
இருஜாதி கிராஸ்.
இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சு கொடுத்தாருங்க?
இது அறுபது ரூபா சொல்லி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு.
முடிஞ்சிருக்கு.
ஆஹ் கண்ணுக்கு ஆழ கண்ணுங்களா கடாரி கண்ணுங்களா?
காலக்கண்ணு, காலக்கண்ணு.
காலக்கண்ணோட. பால் அளவெல்லாங்க ஐயா?
பால் வந்து இது பதினாறு லிட்டரு இருக்கும் ரெண்டு வேளையும்.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு பதினாறுக்குள்ள.
ம், ஒரு நாளைக்கு.
ஆஹ் சரிங்க. ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்களாம்மா?
இது மூணாவது ஈத்து, மூணாவது ஈத்து, மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. அதாவது இப்போ இருக்கிற கண்ணு வந்து மூணாவது ஈத்து கண்ணு. இதே மாடு வந்து உங்க ஏரியால வாங்கினா என்ன விலைக்கு வாங்கலாங்க?
எங்கள் ஏரியாவில் வாங்கினாக்கா ஒரு எழுபது ரூபாய்க்குள்ளே வாங்கலாம்.
எழுபது ரூபாய்க்கு வாங்கலாம். சரி ஓகேங்க. எப்படி இந்த மாடு இப்ப வாங்கி முடிச்சு கொடுத்த விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, எங்களுக்கு திருப்தியான விலை அதுதான் இருக்கு.
பரவாயில்ல, திருப்தியா இருக்கு. சரி அப்படியே அடுத்த மாடு பாத்திரலாங்க. ஆஹ் இது எப்படி காலையில தான் கண்ணு போட்டுதுங்களா?
இது கண்ணு போட்டு மூணு நாள் மூணு நாள் ஆகுது.
மூணு நாள் தான் ஆகுது.
மூணு நாள் ஆகுது.
கண்ணு காலை கண்ணுங்களா கடாரி கண்ணுங்களா? இப்படி திரும்பி கடாரி
கெடாரி கண்ணு, கெடாரி கண்ணு
கண்ணு இன்னைக்கு தான் போட்டிருக்கு.
கண்ணோட
அது தப்பா கண்ணு
இன்னைக்கு போட்டது இது.
இன்னைக்கு காலையில தான் போட்டிருக்க மாட்டிருக்கு.
கண்ணு கண்ணு வந்து இன்னைக்கு தான் போட்டிருக்கு. இப்படி திரும்ப கண்ணு இன்னைக்கு இன்னைக்கு காலையில தான்.
இன்னைக்கு காலையில தான் போட்டிருக்கு. இன்னும் இது கூட இதாகல.
இல்லை, சத்தெல்லாம் போட்டுடுச்சு நேரம்.
இல்ல இல்ல இன்னைக்கு தான் போட்டிருக்கு.
இன்னும் பாலே ஊட்டுறக்கு இப்பதான் புடிச்சு விட்டுருக்குறாங்க பாருங்க.
அப்போ எது அது?
ஆஹ் இது வந்து ஈத்து எத்தனை ஈத்து போட்டிருக்குங்க ஐயா?
இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாம் ஈத்து.
ஆமா,
ஆஹ் என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தாருங்க?
இது அறுபத்தி எட்டு ரூபா சொன்னாங்க.
ஆஹ்
ஐம்பத்தி ஏழு ரூபா ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு முடிச்சு போகணும்.
ஐம்பத்தி எட்டுக்கு முடிச்சு கொடுத்துருக்காரு. இது வந்து புடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
ஆ, பிடிச்ச மாதிரி வந்து.
சரி ஓகே. ஆஹ் இது வந்து ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்களாமா?
அதான் இது ரெண்டாவது ஈத்து இறங்கி.
ரெண்டாம் ஈத்து. சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பாத்து.
பேசுங்க.
ஆனா இந்த மாடு வந்து என்ன விலைக்கு முடிச்சு கொடுத்தீங்க?
அன்னைக்கு வாங்கினது அண்ணன் வந்து பெரிய பெரிய கறவை மாடு வாங்கணும்னு வந்தாரு. இன்னைக்கு எல்லாம் சின்ன சின்ன பட்ஜெட் மாடு இவருக்கு திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தார். முந்தா நேரத்தை போய் வந்துட்டு கிளம்பிட்டாரு.
ஓ ஓ சரி சரிங்க.
திருச்செந்தூர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாரு. இன்னைக்கு முருகர் நிறைய அருள் கொடுத்துட்டாரு இவருக்கு. இன்னைக்கு எல்லாம் விலை கம்மியிலே நிறைய மாடு இவருக்கு அமைஞ்சிருச்சு.
சரி சரி.
நாலு மாடு விலை கம்மியிலே முடிஞ்சு.
நாலு.
ஃபர்ஸ்ட் மாடு ஒன்று அறுபத்தி மூணாயிரத்துக்கு தலைச்சன் ஒன்று எடுத்திருக்காரு.
அந்த செவலை செவலை கண்ணு மாடுங்களா?
எங்கண்ணா அது? இந்த
அது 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 அந்த பக்கம், அதனால பக்கம்.
இங்க இங்க இந்த செவலை சட்டை.
அந்த செவலை பெரிய மாடு இன்னும் ஒரு பத்து நாள் ஆகும்.
ம் இன்னும் பத்து நாள் நிறமாசனை
ஆமா, ஒரு பத்து நாள் ஆகும்.
கண்ணு போடுறதுக்கே இன்னும் பத்து நாள் ஆகும்.
ஆமா ஆமா, நல்லா மடி செட்டு நல்லா நரம்பு செட்டில் இருக்குது.
ஆ
பெரிய மாடு மடி செட்டு மடி விட்டு பார்த்தா இது விலையெல்லாம் வச்சு ரேட்டு விற்கும்.
வேற ரேஞ்சுக்கு போகும்.
ஆமா,
ஆஹ் இன்னும் வந்து மடி பெருசாங்களா?
மடி ஃபுல்லா வருங்க. நல்லா கறந்த மாடு.
இன்னும் ஃபுல்லா வரும். அது மடி கறக்கணும்னா அநேகமா க குண்டா வச்சு கறக்க முடியாத இருக்கு கண்ணு இருக்கும்போது.
எல்லாம் கறக்கலாம், அதெல்லாம் கறக்கும்.
ஏன்னா இப்பவே மடி பார்க்கறதுக்கு நல்லா இறங்கி கிடக்கு.
இதோட இதெல்லாம் கறக்கிற மாடு நல்லா மிஷின் போட்டுக்கலாம், கறந்துக்கலாம், கையில கறந்துக்கலாம்.
மிஷின் போட்டே கறக்கலாம்.
இது வந்து அறுபத்தி மூணுக்கு எடுத்தது ஃபர்ஸ்ட் மாடு.
சரிங்க. அறுபத்தி மூணுக்கு.
ஆமாங்க.
சரிங்க. அந்த கண்ணு மாடுங்க
ரெண்டா ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த அங்க ஒன்று நிக்குது பாருங்க.
அந்த செவலை சட்டை.
ம், அந்த செவலை.
ம் அது கரெக்டா கவர் பண்ணியே வந்துருவாங்க நம்ம ஆளுங்க.
ஆமா ஆமா, அது ஆ அந்த செவலை வந்து பார்த்தீங்களா ஐம்பத்தி ரெண்டு.
ஓ ஓ ஓ ஐம்பத்தி ரெண்டுக்கு முடிச்சிருக்காங்க.
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டு.
ஆ
நம்ம ஐம்பதுக்கு தான் கேட்டோம், ஐம்பத்தோராயிரத்துக்கு தான் இது பண்ணோம்.
சரிங்க.
அப்புறம் கஸ்டமரே ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கிக்கிட்டார், இதே வாங்கிக்கலான்னு.
கஸ்டமர் ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுத்தே வாங்கிட்டாரு.
ஆமாம், அவர் நம்மளை கேட்காம அதிக பிரசங்கத்தனம் பண்ணி ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுத்துட்டாரு.
ஆயிரம் ரூபாய் சேர்த்தே கொடுத்துட்டாரு.
ஆமாம், நான் ஐம்பதுக்கு தான் பேசினேன்.
பேசின கம்மி பண்ணி வாங்கிருக்கலாம். சரி சரிங்க.
ஃபைனல் ஐம்பத்தொன்னு முடிச்சு ஒரு கவர் தூக்கி போட்டு வந்தாச்சு. அப்புறம் அவரே ஆயிரம் ரூபாய் சேர்த்து கொடுக்கணும்னு கொடுத்துட்டாரு.
ம்
விட்றதுக்கு மனசு இல்லை, வாங்கிட்டாரு.
சரிங்க.
ஐம்பத்தி ரெண்டு.
அடுத்து
இந்த மூணாவது மாடு இந்த மாடு இது கா ஆமா, இப்பதான் கண்ணு போட்டிருக்குங்க.
இந்த மாடு கண்ணு மாடு. இது காலையில தான் கண்ணு ஈனி இருக்க மாட்டிருக்கு.
அவர் வாங்கினது இன்னைக்கு வந்து ரெண்டு மாடு சீம்பால் மாடு.
ரெண்டு சீம்பால் மாடு.
ஆமா, இது வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் தான்.
ஐம்பத்தி எட்டுக்கு தான் முடிச்சிருக்காங்க.
ஆமா, விலை சொன்னதும் கம்மி தான் சொன்னாங்க.
ஆ
அறுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. ஐம்பத்தஞ்சு கேட்டு கடைசி ஐம்பத்தெட்டுக்கு முடிச்சாச்சு. நல்ல அருமையான மாடு, பொட்டக்கண்ணு.
சரிங்க.
இது பார்த்தீங்களா, இது இருக்கிறதுலே வேலை கம்மி.
இருக்கிறதே லோ பட்ஜெட்டு.
ஆமா, நல்ல இது இப்போதான் சீம்பால்.
ஆ
இந்த மாடு பார்த்தீங்களா, அவங்க ஐம்பத்தஞ்சு தான் சொன்னாங்க.
ஆ
பரவாயில்லையேன்னு யோசனை பண்ணேன். கடைசியில நாற்பத்தஞ்சு கேட்டு நாற்பத்தேழுக்கு முடிச்சு விட்ருக்கேன்.
நாற்பத்தி ஏழுக்கு.
ஆமா, நாற்பத்தேழுக்கு சூப்பர் மாடு. அது சீம்பால் மாடு.
இது இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு பதிமூணு பாஞ்சு வந்தாலும் ஆச்சரியம் தான். ஏன்னா கிராஸ் டைப் தானே.
பாஞ்சு வந்தாலும் சொல்றதுக்கு இல்ல.
நல்லா மடிசெட்டு இருக்குது, காம்பு இருக்குது.
ஆ கண்ணு அம்மாவோட ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குது. கிடாரி கண்ணா காளை கண்ணாண்ணா?
காலை காலக்கண்ணாட்டுக்குது.
காளை கண்ணு.
ம், அதுதான் கிடாரி கண்ணு.
அதான் கிடாரி கண்ணு.
அது நமக்கு முக்கியம் இல்லைங்க. பால் பால் நரம்போட்டம், பால் நரம்போட்டம் பாருங்க.
பால் தான் முக்கியம் அப்படிங்கிறீங்களா?
நான் பால் கொடி பாருங்க எப்படி இருக்குன்னு மாட்டுக்கு. நாற்பத்தேழாயிரத்துக்கு எப்படியாப்பட்ட மாடு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு.
நாற்பத்தி ஏழுக்கு அருமையான மாடு.
ஆமா, எல்லா நாளும் கிடைக்காதுங்க.
சரி ஓகேண்ணா.
எதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு எல்லாம் வந்துடாதீங்க, கம்மி பட்ஜெட்ல வேணும்னு. அதை செய்ய.
அது சந்தை நிலவரம் பொறுத்த மட்டும் எப்பவுமே மா வாரம் வாரம் மாறுபட்டே இருக்கும் மாடுகள் வரத்தை பொறுத்து.
ஆமா ஆமா, அண்ணன் வந்து பெரிய பெரிய மாடு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்க வந்தவருக்கு இன்னைக்கு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ரெண்டு அப்படி மாடு வாங்கி கொடுத்துட்டாலாம்.
சரி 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 ஓகேண்ணா.
அதனால
பரவாயில்லைங்க, மாடு நல்லா பிடிச்சி கொடுத்துருக்காரு.
மாடு நல்லா புடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆமாம் ஆமாம், பரவாயில்ல.
எப்படி நீங்க அங்கிருந்து வந்திருக்கீங்க? நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கியிருக்காரா?
ஆ ஆமாம், நான் கொஞ்சம் அதிகமான பட்ஜெட்டில் பெரிய மாடை தான் பிடிக்கலான்னு வந்தேன்.
சரிங்க.
இங்கே வந்த உடனே மாடு இது நல்ல பட்ஜெட்டில் விலை கம்மியாகவும் இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
கம்மியாவே நிறைய பிடிச்சி கொடுத்தாச்சு.
பரவாயில்ல.
திருப்தியாவே இருக்கு
ஆ நான் எதிர்பார்த்ததை விட லோ பட்ஜெட்டில் நல்ல மாடு அமைஞ்சிருக்கு.
அண்ணன் வாங்குறத எழுபது எண்பதுக்கு இன்னைக்கு அதே எண்பது ரூபா பட்ஜெட்ல நாற்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது அப்படி பட்ஜெட்ல பிடிச்சி கொடுத்தாச்சு.
அந்த ரேஞ்சுக்கு.
ஆமாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி சரிங்க.
ரொம்ப நன்றி.
ஆ இப்ப மாடுகள் என்ன அண்ணனை வந்து சாதனை பண்ணிடுறாங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவேங்க. இப்போ நான் என்கிட்ட சங்கத்தின் உறுப்பினர் நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க.
இப்போ ஏன்னா நான் ச- சொந்தமாக ம மகளிர் இது மகளிர் பால் சொசைட்டி வச்சுருக்கோம்.
ஓ மகளிர் குழு மூலமாங்களா?
ஆவினுக்கு தான். ஆ ஆவின் கவர்மெண்ட் இது ஆவினுக்கு தான் அனுப்புகிறோம்.
சரி சரிங்க.
நம்ம உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நாங்கள் லோன் இப்போ எழுதியிருக்கோம்.
ம்
அநேகமாக மார்ச்சில் மேலே லோன் வந்துச்சுன்னா எல்லாருக்கும் மாடு பிடிப்போம். ஏன்னா இந்த இடத்துல அதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் ஒரு நாலு மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க. ம்
அடுத்த தடவை வரும்போது நாங்கள் ஒரு பத்து இருபது பேர் கண்டிப்பாக அங்கே நேராக கொண்டு வந்து மாடு இங்கேருந்து எடுத்துகிட்டு போவோம்.
சரி ஓகேண்ணா.
கண்டிப்பாக எடுப்போம்.
ஆ
அண்ணன் வந்து இவர் சார்பில் வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி மாடு வாங்கி கொடுக்குறாரு அவங்க பால்
ஆமாம், பால்
எல்லாத்துக்குமே.
சொசைட்டிக்காரங்களுக்கு.
சொசைட்டிக்காரர்.
இப்போ ஃபர்ஸ்ட் இவர் வந்து இவருக்கு வாங்கியிருக்காரு.
எனக்காக நான் எனக்காக வாங்கியிருக்கேன் அந்த மாடு.
அவருக்கு வாங்கினதுல இவர் திருப்தி ஆயிட்டாரு. இனி இவர் மூலியமா நம்ம கஷ்டம் அவங்க கஸ்டமரை கூட்டிட்டு வருவார்.
கண்டிப்பா
சரி, ஓகே. நீங்க வாங்கின மாடுகள் சிறப்பா அமைச்சு பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பா வாழ்த்துகிறோம்.
கண்டிப்பா.
அப்படியே மாடுகள் வேணாலும் மணி என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிடுறோம்.
ஓகே,
ஆஹ் அடுத்த தடவை மகளிர் குழு கூட்டிட்டு வரும்போது கண்டிப்பா ஒரு பதிவு எடுத்து போட்டுடலாம்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.